ஹாய், இன்னைக்கு எங்கள் மாமா பையன் சாய்கரிக்கு மொட்டை எடுக்கலான்னு போயிருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. போகும்போதே மழை மேகமாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு வழியாக போகும்போதே வயக்காடாக இருந்துச்சு. செம்ம ஜாலியாக இருந்துச்சு காரில். அதுக்கப்புறம் ஒரு வழியாக கோயிலுக்கு போய் ரீச் ஆகிட்டோம். பெரியாண்டவர் கோயில் தான், ஸ்ரீ பெரியாண்டவர் கோவில். அவன் போகும்போதே செம்மையாக சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அழகாக இருந்துச்சு. நம்மளுக்கு மொட்டை எடுக்க போகிறாங்கன்னு தெரியாமலேயே சிரிச்சுக்கிட்டு இருந்தான். தலையில் மல்லிகைப்பூ வச்சு நல்லா உச்சி குடும்பி போட்டு ரொம்ப அழகாக இருந்தான். அதுக்கப்புறம் எங்கள் மாமா தூக்கிக்கிட்டாங்க. எங்கள் மாமாட்ட இருந்து நான் வாங்கிட்டேன். அவன் என்கிட்ட வந்து ஜாலியாக அங்கிட்டும் இங்கிட்டும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தான். ரொம்ப ஜாலியாக இருந்தான். அதுக்கப்புறம் மொட்டை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தேன். அவன் என்னையவே பார்த்தான். என் பாசியை தான் அவன் நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தான். ரொம்ப ஜாலியாக எல்லாரையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் சிரிச்சுக்கிட்டே வச்சுக்கிட்டு செம்மையாக இருந்தான். முடி இருக்கப்ப க்யூட்டாக இருப்பான். இப்போ வந்து மொட்டை எடுக்க கூப்பிட்டாங்க. அதுக்கு நான் தான் எங்கள் அப்பா மடியில் வச்சு தான் வந்து மொட்டை எடுத்தோம். என் மாமா பொண்ணு வரவே மாட்டேன்ட்டா. அவளை எங்கள் அத்தையை தான் கூப்பிட்டு வந்தாங்க. அடுத்து வந்து நானும் நான் எங்கள் அப்பா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டேன். அப்போ தான் அவன் அழுக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டேன். இதில் என்ன ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, மொட்டை எடுக்கிறவரே மொட்டை எடுக்கிறாரு. ரொம்ப காமெடியாக இருக்குல்ல? அந்த அவரும் மொட்டை போட்டிருந்தாரு. மொட்டை போட்டவரே சாய்க்குட்டிக்கு மொட்டை எடுக்கிறாங்கல்ல, ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. என் பாப்பாவை வா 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 அப்படின்னு கூப்பிட்டோம். அவள் வரவே மாட்டேன்ட்டா. அவள் தம்பி அழுகிறதுனால அவள் பயந்துக்கிட்டா. அதுக்கப்புறம் நான் நினச்சேன், நம்மளுக்கும் இப்படி அழுக எடுக்கும் போது நம்மளும் அழுதுருப்போமான்னு நினச்சி பார்த்தேன். எங்கள் அம்மாட்ட கேட்டும் போது, நீ ஊரையே கூப்பிட்டுட்ட அப்படின்னாங்க. நீங்கள் எப்படி ஊரே கூப்பிட்டீங்களா இல்லை அழுகாமல் அமைதியாக சைலண்ட்டாக உட்காந்துருந்தீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் சாய்க்குட்டிக்கு ஃபஸ்ட்டு மொட்டை. எங்கள் மாமா உட்காந்து அப்படின்னு அழுகலை, அழுதான். என்ன மிட்டாய் கொடுத்தும் பார்த்தாங்க, மிட்டாய் துப்பிட்டு அழுதான். முடி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு மிட்டாயை வந்து எடுத்துட்டாங்க. என் மாமா பொண்ணை நான் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், வரவே மாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் நான் சிரிச்சுட்டு என் தம்பி அழுகிறத நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. அடுத்து வந்து ஒரு வழியாக மொட்டையை எடுத்து முடிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் மொட்டை எடுத்துக்கிட்டு இருக்கும் போது நானும் என் பாப்பாவும் பொங்கல் வைக்கிறத பார்த்துட்டு இருந்தோம். என் பாப்பா சரியான பயந்தாங்கோலி, பொங்கல் பக்கத்தில் வரவே மாட்டேன்ட்டா. ரொம்ப ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தேன் நான். அடுத்து குச்சியெல்லாம் தூக்கிக்கிட்டு இருந்தேன். அடுத்து டொமால்னு கீழே போட்டேன். அடுத்து மொட்டை எடுத்தாச்சு சாய்க்குட்டிக்கு, எடுத்து குடிச்சிக்கிட்டு இருந்தான். அடே உன்னை பார்க்கல எனக்கு காமெடியாக இருக்குது. அடுத்து துண்டு வாங்கிட்டு வந்து புது ட்ரெஸ் போட்டாங்க, ப்ளூ கலரில், எனக்கு பிடிச்ச ஃபேவரட் கலர், அதை போட்டு விட்டாங்க. செம்ம அழகாக இருந்தான். மிட்டாய் வந்து கொடுத்தோம் இல்லையா, அதை அப்படியே கீழே துப்பிட்டான். அடுத்து எங்கள் ஃப்ரெண்டு, எங்கள் மாமா ஃப்ரெண்டு சிவராஜ் மாமா வந்து அவனுக்கு சந்தனம் பூசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தனம் பூசிக்கிட்டு இருந்தாங்க. முன்னாடி சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அழுதவே இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கான் பார்த்தீங்களா.
அடுத்து வந்து கூப்பிட்டு நல்லா சந்தனத்தை கையில் வச்சு குழப்பி அவன் வந்து பூசி விட்டாங்க. அவன் தலையை காமிச்சிக்கிட்டு இருந்தான், சுகமாக இருக்கும் போல். ஆனால் மொட்டை அடிச்சதுக்கப்புறம் சந்தனம் பூசினா குளு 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 குளுன்னு இருக்கும். ஏதோ பனிக்கட்டியை தலையில் போட்ட மாதிரி அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும். அவனும் அழகாக தலையை காமிச்சிட்டு இருந்தான். நான் அதான் சாக்குன்னு எங்கள் ஃப்ரெண்டு சிவராஜ் மாமா வந்து அவனுக்கு பூரா சந்தனத்தையும் அப்பி விட்டாங்க. அவன் அந்த சந்தனத்தையே பிடுங்க போகிறான். அடுத்து என் ட்ரெஸ் மேலே வச்சிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அவன் இருந்தா. அடுத்து காதுக்கு அடியில் எல்லா இதுலேயும் தடவி விட்டாங்க எல்லாரும். நான் வந்து என் பாப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவன் என்ன செஞ்சான் அப்படின்னா கீழே பார்த்துட்டு இருந்தான். என்ன நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒன்றும் இல்லை அப்படின்னா சும்மா சொன்னான். அடுத்து எங்கள் அப்பா ஒரு பக்கம் வந்து புளிய மரம் பெருக்கி அவராக தனியாக சாப்பிட்டுட்டு இருந்தார், பௌ பௌ பௌன்னு. அதுக்கப்புறம் எனக்கு அப்படின்னு கேட்டால் தரவே மாட்டேன்ட்டாரு. அப்புறமா சாப்பிட்டுக்கோ அப்படின்ட்டாங்க. அடுத்து எங்கள் அம்மா கீழே உட்கார வச்சு சந்தனத்தை எங்கள் அம்மா மேலே தடவி விட்டான். அதுக்கப்புறம் கொலுசும் வளையலும் அவங்க எங்கள் பானுத்தையோட அம்மா வந்து அவங்க ஆச்சி வந்து வாங்கி கொடுத்தாங்க. அந்த கொலுசும் வளையலும், வெள்ளி கொலுசு வெள்ளி வளையல், அதை அவனுக்கு போட வைக்கிறதுக்குள்ள என் மாமா பொண்ணு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தா. வந்து உட்காரலன்னா உட்கார மாட்டேன்ட்டா. சரி நின்றுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி எனக்கு கொலுசு போட ஆர்வமாக இருந்துச்சு. நான் போடலாம் அப்படின்னு நினச்சேன். எங்கள் அம்மா சொரைய திருக்கி தரேன் நீ போட்டு விடுன்னாங்க. சரிம்மான்னு நான் வந்து நல்லா உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அவன் எல்லாரையும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் நான் வந்து சாயாதரா சாயாதரன்னு சொன்னேன். அடுத்து எங்கள் ஆச்சி வந்தாங்க, என் பாப்பா வந்தா. என் பாப்பா அவங்க அப்பாட்டே போகிறா. சரி இரு வீட்டுக்கு வா உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவனுக்கு கொலுசு போட்டுட்டு இருந்தேன். அவன் அந்த சொறைய மாட்டுறதுக்குள்ள ஐயோ அப்பா நான் பட்ட பாடு, மாட்ட விட மாட்டேன்ட்டான். எங்கள் அப்பா வேற ஒரு பக்கம் கொலுசை காமி அதை காமி இதை காமின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மாட்டி விட்டாங்க எங்கள் அம்மா. எனக்கு மாட்ட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு கொலுசை எங்கள் அப்பாட்ட காமிச்சேன். தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தார். அதான் காமிச்சிட்டு நானே அந்த காலில் உள்ள கொலுசை நானே போட்டு விட்டேன். வளையல் கவர் எங்கே அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தா எங்கள் அம்மா அதில் உட்காந்து வச்சு அண்டை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப காற்றடிச்சிச்சு, மழை மேகமாக இருந்துச்சு. நல்ல வேளைக்கு என் தம்பிக்கு மொட்டை எடுக்கும் போது மழை பெய்யலை. அதுக்கப்புறமா வந்து காற்றடிச்சதுனால கவர் எங்கள் அம்மா கால் கடியில் வச்சுக்கிட்டாங்க. கொலுசு சொரைய மாட்டினேன். அதுக்கப்புறம் தான் நான் மாட்டினேன். அடுத்து வளையல் நான் தான் போடுவேன் நான் எங்கள் அம்மா சண்டை போட்டுட்டு இருக்க அவன் ஊறிக்கிட்டு இருந்தான். நான் போடவே விட மாட்டேன்ட்டான். அம்மா பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவனே வந்து போட்டான். அவங்க அம்மாவே போட்டு விட்டு அம்மாவே போட்டாங்க. அவன் கீழே இறங்கி வந்துட்டான் வளையல் போடுறதுக்குள்ள. ஒரு கையில வளையல் போடுறதுக்கே இந்த அக்கா போடுறான், அந்த கையில போடுறதுக்கு அப்பா அவன் நினைச்சிருக்கான் போல, நம்மளை இப்படி பாடா படுத்துறாங்களேன்னு நினைச்சான். அதுக்கப்புறம் அவனை தனியாக வளையல் கொலுசெல்லாம் போட்டு உட்கார வச்சாச்சு. அவன் வாட்டுக்கு தனியாக உட்காந்துக்கிட்டு இருந்தான்.
அதுக்கப்புறம் அவன் எல்லாரையும் வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு தவந்துக்கிட்டு இருந்தான். கேமராவை பிடுங்க வரான். அடே இது கேமராடா அப்படின்னு. அதுக்கப்புறம் நானும் என் பாப்பாவும் விளையாடுறத நான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். என்னோட அன்வல் டே போட்டு என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. அடுத்து நான் வந்து பக்கத்தில் வந்தேன். அவன் தூக்குன்னா நான் தூக்கிக்கிட்டேன். அடுத்து எங்கள் அப்பா வந்து ஃபோட்டோ எடுக்க போஸ்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வந்து போஸ்ட் கொடுக்கறதுக்காண்டி எங்கள் எல்லாரையும் வர சொன்னாங்க. அது யாரும் வரல. அதனால நானும் எங்கள் அப்பாவும் சாய்க்குட்டியும் வந்து எங்கள் அப்பா பக்கத்தில் நின்று ஃபோட்டோ போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்பயும் எங்கள் அப்பா புளியம்பழம் தான் பெருக்கி வச்சு கையில் வச்சுக்கிட்டு இருந்தாரு. அப்பா எனக்கு தாங்கப்பா, அப்புறம் தரேன் நீங்கள்ல அப்படின்னு கேட்டால், ஃபோட்டோ எடுத்து முடிச்சு தரேன் அப்படின்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுக்க போஸ்ட் கொடுக்கலான்னு நினச்சேன். அவன் என் பாசியை தாங்க புடுங்க புடுங்க புடுங்கிக்கிட்டே இருந்தான். அடுத்து நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், பிடிச்சிச்சு, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாட்டே திரும்பவும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கோயிலை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வந்து செம்மையாக சுற்றி காமிச்சிக்கிட்டு இருந்தேன். காற்று வேற அடிச்சிச்சா, அதனால சுற்றி காமிச்சிக்கிட்டு இருந்தேன். அவன் யானையில் உட்கார வைக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி வா யானையில் உன்னை உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போனேன். அவன் யானையில் உட்கார வைக்கலாமா வேணான்னு அங்கே போய் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இருந்தேன். அங்கே வந்து யானை பெருசாகவும் இல்லை சின்னதாகவும் இல்லை. என் பாப்பா வருவா அப்படின்னு நினச்சிட்டு நான் வேணாம் அப்படின்னு சொன்னேன். அவன் எனக்கு அந்த யானை ரொம்ப பிடிச்சிச்சு போல். அந்த யானையில் போய் அதை தொட்டுக்கிட்டு இருந்தான். ஏ வாடா அப்படின்னு சொல்லி வச்சா என் பாப்பா ஒரு பக்கம் வந்துட்டா. அதெல்லாம் முடியாது, இந்த எனக்கு இவனையும் ஏற்ற பயமாக இருக்குது, நீ அந்த யானையில் போய் எப்படியாவது உட்காந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் டேய் வாடா அந்த யானை பாவம்டா அப்படின்னு சொன்னேன். நான் தூக்கிட்டேன். திரும்பவும் அந்த யானையில் உட்கார வைக்க பயமாக இருந்துச்சு. ஏற ஏற ட்ரை பண்ணேன், பட் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் மணி அடிப்போம் வா அப்படின்னு சொல்லி சாய்க்குட்டிக்கு மணி அடிக்க வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அவன் மணி அடிக்க தெரிஞ்சவன் மணியை போட்டு டங்கு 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 டங்குன்னு ஆட்டிக்கிட்டு இருந்தான். எனக்கு காது ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏ வாடா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டே வரவே மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வேறு ஒரு பக்கம் சந்தியா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ஒரு பக்கம் இவன் டார்ச்சர் தாங்க முடியல, எங்கள் அம்மா டார்ச்சர் ஒரு பக்கம் தாங்க முடியல. அவன் மணியை விட்டு வந்தா நான் மணிக்கிட்டே தான் போவேன் அழுகுறான். அது திரும்பவும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பாவம் சின்ன பையன் தானே திரும்பவும் கூப்பிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கூப்பிட்டு போனேன். கையிலெல்லாம் வச்சு ஆட்டிக்கிட்டு இருந்தேன். அவன் அந்த மணிக்கு தான் ஆசைப்பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கூப்பிட்டு போய் மணியை டிங்கு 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 டிங்குன்னு ஆட்டிக்கிட்டு இருந்தான். சரி வாடா டேய் அப்படின்னு போகலாம் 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்லாம், சாப்பிட பசிக்குது வாடா அப்பே அப்படி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட உட்காரலான்னு பார்த்தா என் பாப்பா ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டா. பாப்பா வேற வரமாட்டா வரமாட்டான்னு நினச்சிக்கிட்டு இருந்தா என் பாப்பா வேற வந்துட்டா. சோ ஒரு பக்கம் காது வலி, இன்னொரு பக்கம் தலைவலி. அதுக்கப்புறம் என் பாப்பா அவனை விட்டுட்டு என் பாப்பாவை கூட்டு வந்து மாமா பொண்ணை கூட்டு வந்து மணியை தூக்கி அடிக்க வச்சா மணி அடிப்பான்னு சொல்லிட்டு மணி ஆட்டிக்கிட்டு இருந்தா. ஏ போல எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்னென்னலாம் பண்ணுறாங்க ஆத்தாடி. சரி வாங்க போய் சாப்பிட்லாம் அப்படின்னு போனால் சாமி கும்பிட்டு தான் சாப்பிட்ணுன்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கோயிலுக்குள்ளே போனால் பூசாரி ஒரு பக்கம் அந்த சின்ன மணி அடிச்சுக்கிட்டு இருக்காரு. எங்கள் அப்பா பெரிய மணியை டமால் டமால் டமால்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்த மணி டைம் கிளாக்கெல்லாம் எப்படி அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணி அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. எனக்கு காது வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. திரும்பவும் சாமி கும்பிட வந்தோம். 2 வாட்டி சாமி கும்பிட வந்துட்டோம். அடுத்து எங்கள் ஆச்சிக்கிட்ட யாராவது பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் ஓடி போனால் எங்கள் ஆச்சி வாங்கிட்டாங்க. அச்சோ சரி அப்படின்னு சொல்லி பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருந்தேன். அடுத்து சாப்பிட போகலாமா போகலாமா போகலாமான்னு எங்கள் அம்மா போட்டு தொலை தொலைன்னு தொலைக்கிட்டு இருந்தேன். எம்மா பசிக்குதுமா பசிக்குதுமா அப்படின்னு கூப்பிட்டா சாய்க்குட்டியை கூப்பிட்டா ஏன்டா வந்துட்டான், ஐ சாய்க்குட்டி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாய்க்குட்டியை தூக்கி வச்சுக்கிட்டு நான் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பெரிய மணி தான் அடிக்கணும் அப்படின்னு பார்த்தா அவனுக்கு அந்த கயிறே இது பண்ணிடுச்சு. அடுத்து சின்ன மணி அடிப்போம்னு பார்த்தா சின்ன மணியில் அந்த இதையே காணோம். ஆனால் கயிறு கட்டி வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வந்துச்சு. ரொம்ப சின்ன மணி அடிக்கலான்னு போவேன், என் பாப்பா வந்துட்டா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்து சாப்பிட உக்காந்துட்டோம். எல்லோரும் சாப்பிட உக்காந்ததுக்கப்புறமா நல்லா ஜாலியாக மழை வேறு வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் சாமி நல்லபடியாக சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். காரை ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா காரை தொற தொறன்னு திறந்துக்கிட்டு இருந்தேன், வர மாட்டேன்ருச்சு. ஏ வந்துரு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காரில் உட்காந்துட்டு போனால் போகிற வழியில் ஃபுல்லாக மழை, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. நான் அதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தேன். அடுத்து மொண்டை பண்ண சந்தனம்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் செம்ம ஜாலியாக நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நீங்களும் காரில் போய் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.